தங்கவயலின் இன்றைய செய்தி.
முரண்டு பிடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா, எப்பா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியடி காட்டாத காளி தேவி அம்மா, அவ ஆக்கி வச்ச சோத்த நீ முக்கு முட்டை குடிச்ச, அவ ஊத்தி வச்ச கூழ உன் நாக்கு ருசிக்க குடிச்ச, அடி சங்கரியே பைரவியே பட்டுன்னு வரத்த எங்கிரியே, பாரு நீ பாரு அடிப்பத மனமாற கொஞ்சம் மாற நீ கொதிப்பத, முரண்டு குடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா, கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியடி காட்டாத காளி தேவி அம்மா.
தங்கவயல் ராபர்ட்சன்பேட் எம்ஜி மார்க்கெட்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவிலின் 31ஆம் ஆண்டு ஆடி பெருவிழா வருகிற 25/7/2025 வெள்ளிக்கிழமை 1008 பால் குடங்களோடு ஊர்வலம் துவக்கப்பட உள்ளது. ஸ்ரீ பிரசன்ன லட்சுமி வெங்கடேஸ்வர் பெருமாள் திருக்கோவிலில் இருந்து ஊர்வலமாக அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோவிலுக்கு வர உள்ளதால் தங்கவயலில் உள்ள அனைத்து பக்த கோடிகள் கலந்து கொள்ளுமாறு கோவில் தலைவர்களால் அழைக்கப்படுகின்றனர். மற்றும் அதேபோல் 31ஆம் ஆண்டு கருமாரியம்மன் ஆடி பெருவிழாவில் தமிழகத்திலிருந்து வருகை தர உள்ளார் திரு முருகா கிருபானந்தா வாரியார் சுவாமிகள் சீடர் திருமதி லதா கதிர்வேல் அவர்கள். அனைவரும் வருக, கருமாரி அம்மனின் அருள் பெறுக.
வணக்கம். நம் திருக்கோயிலில் 31 வருடங்களாக 1008 பால்குடம் அபிஷேகம் நல்லபடியாக நடக்கின்றது. இந்த வருடமும் இந்த மாதம் 25ஆம் தேதி ஆடி 2ஆம் வெள்ளி 1008 பால்குடம் எடுத்து அன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் எம்ஜி மார்க்கெட் அரசுகரை சமீபம் 1974லேருந்து இந்த கோயில் உற்பத்தி ஆச்சு. இந்த அம்மாவோட சக்தி ரொம்ப உகண்டமானது. எல்லா மக்களும் இந்த அம்மன் வந்து தரிசித்து போகிறாங்க. வெளியூர்லெல்லாம் இருந்து வந்து இந்த அம்மா தரிசனம் பண்ணுறதுக்கு சென்னையிலேருந்து பெங்களூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து வராங்க. ஏன்னா அந்த மாதிரி சக்தி வாய்ந்த அம்மன் எங்கள் அம்மன் கருமாரி அம்மன். 1008 பால் குடம் பெருமாள் கோவில்லேருந்து ஊர்வலமாக வந்து எங்கள் கோயிலுக்கு வந்து சேர்றாங்க. இதே மாதிரி எல்லா பெண்களும் தாய்மார்களும் பெரியவர்களும் வாலிபர்களும் இந்த கோவிலுக்கு வந்து நன்கொடையை கொடுக்குறாங்க. நல்லது நடக்குது. இந்த நல்லது நடந்ததுனால நன்கொடையை கொடுத்து இந்த கோயில் வந்து சீரும் சிறப்பமாக இருந்து ரொம்ப பிரமாண்டமாக நடக்குது. 1008 பால் குடம் 25 வெள்ளிக்கிழமை ரெண்டாம் வெள்ளி இங்கே விபர்சையாக நடக்குது. எல்லா மக்களும் அங்கே வந்து தாய்மார்கள், வாலிபர்கள், பெரியவர்கள், குழந்தைகள் எல்லாரும் வந்து இங்கே அழைப்பு எடுத்து அழைக்கிறோம். நீங்கள் தவறாமல் வந்து இந்த பூஜையில் கலந்து அம்மனோட ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மூர்த்தி. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோலார் தங்கவயல் எம்ஜி மார்க்கெட் அரிசி கடைகள் சமீபத்தில் இருக்கிற ஸ்ரீதேவி கருமாரியம்மன் திருக்கோயிலில் இருக்கோம். இன்னைக்கு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வெள்ளிக்கிழமை ரெண்டாவது வெள்ளி 25ஆம் தேதி ஜூலை 1008 பால்குடம் ரொம்ப விசேஷமாக நடக்க உள்ளது. பெண்கள், தாய்மார்கள் எல்லாரும் நம்ம KGF தங்கவயல் சேர்ந்த எல்லா தாய்மார்களும் இதில் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1008 பால்குடம் 31வது வருஷமாக இது நடக்குது. வருஷம் வருஷம் ஒரு சிறப்பு விருந்தினர் தமிழ்நாட்டிலேருந்து கூப்பிட்டு வருவோம். இந்த வருஷம் சென்னையிலேருந்து கிருபானந்த வாரியாருடைய சிஷ்யை லதா கதிர்வேல் அவங்க வராங்க. அவங்க தலைமையில் இந்த பால்குடம் ஊர்வலம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி சாயங்காலம் திருவிளக்கு பூஜை இருக்குது. நம்ம தங்கவயல் மக்கள் எல்லாரும் இதில் சேர்ந்து கலந்துக்கின்னு இந்த அம்மனுடைய ஆசீர்வாதம் பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வேப்பிலையை இடுப்புல சுத்தி, எங்க இடுப்ப சுத்தி, வெண்டி வெண்டி கோயில சுத்தி, உன் கோயில சுத்தி, கன்னத்துல அழகு குத்தி, எம்மா அழகு குத்தி, வாக்குலங்கள் எடுத்தா பானையில் முகத்தை பாரு பாரு எம்மாடி. முத்தப்பணம் உனக்கு தந்தா சுண்டையிலும் படையல் வச்சா பத்து கருப்பி தாலிய நீ காவு கட்டு நிக்கிறியே. எம்மா பத்தினிங்க விரதத்துக்கு சக்தி ஒண்ணு இருக்குதுன்னா பெத்தவளே மனம் இறங்கு, பாசத்துக்குள் நீ அடங்கு. அம்மா கடல் நீயே கொதிச்சு புட்டா சூடாத நீரே காளி நீ மீனாட்சியா மாறம்மா. அம்மா கற்பூர தீபம் ஏந்தி கைவிளக்கு போட்ட பரசி வாழ்வை எண்ணி பாரம்மா. அடி பெண்ணினந்தா அது என்று உன்னினந்தா வேண்டுவதும் உன்னிடந்தா அது சத்தியம் ஒண்ணு சத்தியம் ஒண்ணு.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.